கைத்தல நிறைதனி அப்ப முடவல் பொறி கப்பிய கரிமுகம் அடிபேணி எனத் தொடங்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் முப்பத்தி எட்டை வழங்குவதில் உங்களுக்கு பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
கட்டழகு விட்டு தளர்ந்தங்கிருந்து முனமிட்ட பொறி தப்பிப் பிணங்கொண்டதின் கட்டணமெடுத்து சுமந்தும் பெரும் பறைகள் முறையோடே வெட்ட விட வெட்ட கிடந்தங்கிடஞ்சமென மக்கள் ஒரு மிக்க தொடர்ந்தும் புரண்டு வழிவிட்டு மறுமித்தை தளர்ந்தும் உணர்வேனோ.
பத்துரு விரட்டை கிரவுஞ்சம் பிளந்து கடமுற்று
முற்றும் அலைவற்றி குழம்பும் குழம்ப முனி வட்ட அயில் தொட்டு கிடங்கொண்டதின் முடிசாயே
கட்டழிய வெட்டி
கவந்தம் பெருங்கழுகு நித்தமிடரத்த குளங்கண்டும் சச்சமய வித்தை பரங்கண்டும் பெருமாளே பெருமாளே செந்திலுரை பெருமாளே செந்திலுரை பெருமாளே செந்திலுரை பெருமாளே.
மடி
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாடல் முப்பத்தி ஒன்பது.
கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சையிடையம் கண்ட குழல் கொண்டல் என்று பல காலம் கண்டுளம் வரும் மங்கையவதம் பொறின்று கண்டு பகன்று விதியாலே.
பண்டை வீணை கொண்டுழன்று வெகு விழையங்கள் கண்டு பங்கைய பதங்கள் கண்டு புகழோதும் பண்புடைய செல்வையன்ற
தங்களில் உணர்ந்து பண்பு பெற எனவார
பண்டு படுகின்ற தூங்கல் கொண்டன நெருங்கி எழுந்து வம்பினை அடைந்து தங்க மிகமோடி வந்தியில் முடிந்த கொங்கை எங்குரமடந்தை செங்கை மந்தள மணிமார்பா செந்திரல் புதைந்த அழகு தங்கடவயங்கள் கண்டு செஞ்சம புனைந்து தூங்க மயில் மீது சென்ற சூரரஞ்ச குன்றினை மனோகுணந்து செந்திநகர் வந்த வந்த பெருமாளே. பண்டவிரை கொண்டுடனே வெந்து விழுகின்ற கண்டு பங்கைய பதங்கள் கண்டு புகழோதும். பண்புடைய சிந்தையல்வர் தங்களில் பண்பு பெற அஞ்சல் எனவார. செந்தில் நகர் வந்த மத பெருமாளே. பண்பு பெற அஞ்சல் எனவார.
மீண்டும் உங்களை பகுதி பதினெட்டில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.